If ever I had.
இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவக்குளத்தில் தான் நிற்கிறேன். நான் பாட்டுக்கு சிவனேன்னு தூங்கிட்டு இருந்தேன். வாங்க மாமா pavakulam பார்க்கலாம் pavakulam பார்க்கலாம்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. பாவக்குளத்தில் பார்க்கறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான் இருக்குது. சுற்றி வர தண்ணி இருக்குது. என்ன கொஞ்சம் ஆழமாக இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு சைடு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வான் துறக்கல, எல்லா இடமும் தண்ணி பாயிறதால வான் துறக்கல. போற வழி செம்மையா இருக்குங்க. ரெண்டு பக்கம் மரம் தான் இருக்கு. ரோட்டும் கிளீனா இருக்கு. எங்கடா தண்ணியே காணல, என்ன தர பாக்குறாங்க? எல்லாம் வெறிச்சோடி கிடக்கு. இங்கால இந்த தண்ணிய பாக்குறதுக்கு தான் இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க போல. நான் தண்ணி அடிச்சுட்டு போயிருக்கேன்னா இதுக்கு மேலால மீன் ஒண்ணு செத்து கிடக்கு. இதுல மீன் செத்து கிடக்கு. இங்க மீனை சமைச்சிருக்காங்க. சமைச்சு சாப்பிட்டு போட்டிருக்காங்க. இதுலயே சுட்டு இதுலயே சாப்பிடுவாங்களா? சரி வா. எங்கடா குடிச்சீங்க? எங்கடா குடிச்சீங்க? வலையிலையா? இங்கால மீன் பிடிக்கிறாங்க, இங்கால மீன் அடிக்கிறாங்க.
மீன் குஞ்சு
என்ன மீனா? இது இவ்வளவு அடிச்சுட்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னுக்கு ஒரு நாள் வந்திருந்தேன். அப்ப அந்த நேரம் மழை இல்லை, இதெல்லாம் சும்மா பத்தியா இருந்தது. எல்லாம் எல்லாமே தண்ணி அடிச்சு போயிருக்குங்க இந்த பக்கத்துல. சார் இதுல நிறைய மீன் செத்து கிடக்கு.
ஒரு தொகை சின்ன மீன் இருக்கு, எல்லாம் செத்து தான் இருக்கு. நிறைய பேர் அதில் வந்து நின்று பார்க்குறாங்க. ஆனா இங்க நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
சரி, நாங்க மேல போலாமே. சரி, அதுக்குள்ள ஜப்பான் எப்படி போறது இப்ப?
வாரது அந்த ரோட்டால. மேடம் பாத்தீங்கன்னா கையில 100 ரூபா கொண்டு வந்திருக்காங்க. பாவக்குளத்துல ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். கேப்ப என்ன வாங்க போறாங்க, நீங்க பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
பாவக்குளத்துல மீன் வாங்கிட்டோம்.
சுத்தி சுத்தி மீன் தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. மீன் தான் வாங்கணும். மேடம் பாவக்குளத்துல என்ன வாங்க? அந்த காசு காட்டுங்க, காசு காட்டுங்க. வடிவா விரிச்சு காட்டினாலே தெரியும் எவ்வளவு இருக்குன்னு. இங்க காட்டு, இங்க காட்டுங்க, ஆட்களுக்கு காட்டுங்க. 100 ரூபா கொண்டு வந்திருக்காங்க. 100 ரூபாய்க்கு என்ன வாங்க போறீங்க இங்க? கொண்டு இல்லடா அப்புறம் என்னது கொண்டு வருவோம்? 100 ரூபாய்க்கு இங்க மீன் தான் வாங்கி போகணும். வாங்கி போமா? என்ன மேடம் வாங்க போறீங்க? இதை சுத்தி இந்த எனக்கு பக்கத்துல மீன் தான் இருக்கு. மீன் தான் வாங்கணும். மீன் வாங்கி போமா? மீன் சாக்லேட் சாப்பிடுவோமா?
வேணாம்.
வேணாம். இங்க pavakulam வந்து பாத்தீங்கன்னா சுத்தி மீன் தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதோட மட்ட வழி இருக்கு, அதுல போய் பார்க்கலாம் pavakulam எப்படி இருக்குன்னு. ஏதாவது போகணும், ஏதாவது போகலாம்.
சுத்தி போலாம்.
மேடம் சாக்லேட் இல்லையா? போக்கரோட சரி மேடத்துக்கு சாக்லேட் எல்லாம் இல்ல. முன்னே பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லயே ஐஸ்கிரீம் பாப்கார்ன்லாம் வச்சிருக்காங்க. ஆட்கள் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. நாங்க வந்தா லேட் ஆயிட்டு கொஞ்சம் ஏரியா வந்திருக்கலாம். கொஞ்சம் வேலை இருந்ததுனால லேட் ஆயிட்டு வர்றதுக்கு. செம்ம தண்ணிங்க. நல்லா இருக்கு. ஆனா எவ்வளவு ஆழம் இருக்குன்றதுதான் எனக்கு கெஸ் பண்ண முடியாம இருக்கு. ஏன்னா மற்றவங்க போய் பார்க்கலாம். எல்லாம் தடுத்து வச்சிருக்காங்க, போகாம.
வாங்க பாப்கார்ன் சாப்பிட போறேன்.
மேடத்தின் பொக்கான் உடைச்சு சாப்பிட போறோம். மேடம் பொக்கான் உடைச்சிட்டாங்க. எனக்கு தாங்க மேடம் பொக்கான். என்னடா சோறு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க.
சரி, ஏறி நல்லா இருக்கும்.
மேல ஏறும்.
ஓ,
இங்க இங்க பாயிரதுல வான பாக்கே செம்மையா இருக்குங்க. வியூவும் பக்காவா இருக்கு. வானுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அதுல 18 அடி போட்டிருக்காங்க. கிட்ட போய் பார்க்கலாம். இந்த மழை கொஞ்சம் தண்ணி ஸ்பீடா தாங்க வருது. இங்க பாத்தீங்கன்னா ஊரை போக்க பார்த்தா உடைஞ்சிராத. சாதாரண நடந்துட்டு வரோம். இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 அடிங்க, 18 அடிக்கிட்ட இருக்கு. அதுலயும் ஒரு மார்க்கிங் வச்சிருக்காங்க. அதுக்கிட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 அடி அப்படின்னா மார்க் பண்ணிருக்காங்க. இங்க ஒரு பக்கம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு உண்மையை சொல்லணும்னா இந்த இடம் செம்மையா இருக்குங்க பாக்குறதுக்கு. தண்ணி பாயும் போது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு முறை வந்தேன், மழை சீசன் இல்லாத சும்மா நார்மலாவே வான் திறந்துருந்தாங்க, நல்லா இருந்தது.
இது இப்ப திறந்து விட்டு மீன்
மழை பெஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த ஏரியா அப்படி ஃபுல்லாவே அடிச்சிருக்கு. ஏன்னா தண்ணி மேவி பாஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மேலதான் இருக்கு தண்ணியில மட்டம்.
மேலதான் இதெல்லாம் பாருங்க, அழிஞ்சு போயிருக்காங்க பாருங்க, புல்லு எல்லாம் அப்படி இருக்கு.
யாரும் சோறு அப்படின்னு தண்ணியில போயிருக்காங்க. என்னடா இவ்வளவு பெரிய வலை போட்டிருக்காங்க.
இங்க குடும்பம் குடும்பமா வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. முதல்ல தெரியும். இந்த இடத்துல தான் மார்க் பண்ணியிருந்தாங்க. இந்த இடமே கிட்டத்தட்ட 18,000 அடி இருக்கு. குடும்பம் குடும்பமா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
என்னமா இருக்கிறாங்க.
குட்டி குட்டி வந்து மரம்.
கொக்கு மரத்துல இருக்கு. இந்த உங்க வீட்டு பக்கத்துல போட்டுன்னு தான் சொன்னேன்.
ஆனா அது
எல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்குங்க. இங்க வந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாவக்குளத்துல பெருசா சொல்றதுக்கு இல்ல, சும்மா ஃபேமிலியா வந்து சமைச்சு சாப்பிடலாம். மற்றபடி குளம் இருக்கு, பாக்குறதுக்கு என்ன இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு அங்காலையும் நிறைய இடம் இருக்குன்னு சொன்னாங்க. அதுல ஒரு மலை மாதிரி ஒரு இடம் இருக்கு, அதுல போய் பார்க்கலாமா? ஏன்னா இங்க எனக்கு பாக்குறதுக்கு டைம் இல்லை.
நாங்க இது தண்ணி வத்திட்டு எல்லாம் போயிட்டு வான் திறந்தா சராசரி.